இங்க வீட்டுல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அப்புறம் ரோஹிணியும் சாப்பிடறக்கு வந்து உட்காரவும் விஜயா பத்தினா எந்திரி அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒன்னும் புரியாம ரோஹிணி பார்க்கவும் உன்னை தாண்டி சொல்ற, எந்திரிச்சு போய் ஓரமா நில்லு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்ப மனோஜ் வந்துட்டு ஏமா இந்த மாதிரி பண்றீங்க, அவ சாப்பிட வேண்டாமா அப்படின்னு சொல்லவும், டே அவ பண்ண திருட்டுத்தனத்துக்கு நம்ம கூட உட்காந்து சாப்பிட தகுதி அவ இழந்துட்டா, நம்ம எல்லாரும் சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு என்ன விஜயா இதெல்லாம் அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க ஆளாளுக்கு வந்துட்டு முதல் சொல்லிட்டு இருக்க முடியாது, நான் சொன்னது சொன்னதுதான். ஏ மீனா இங்க பாருடி, இனிமேல் வந்துட்டு எல்லாரும் சாப்பிடறதுக்கு வரும்போது வந்துட்டு அவளுக்கும் சாப்பாடு போட்டு வச்சுன்னா அப்புறம் உன்னதான் தொலைச்சிருவா பாத்துக்கோ. விஜயா இப்படி எல்லாத்துக்கு முன்னாடி சொன்னதை கேட்டு இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா ரொம்பவே அவமானமா போயிருது. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு வித்யாட்ட போய் நடந்தது எல்லாம் சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அதை கேட்டு அவங்க என்னடி உன்னோட நிலைமை இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லவும், எப்படியாவது வந்துட்டு அந்த முப்பது லட்சத்தை ஆன்டிக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஆன்டி பழைய எப்படி எங்கிட்ட நடந்துக்குவாங்க. என்னடி சொல்ற, முப்பது லட்சத்தை நீ எப்படி போய் ரெடி பண்ணுவ, முப்பது லட்சம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு வேற யாரடி தெரியும், நான் பேசாம ஸ்ருதியோட அம்மாட்ட கேட்கலான் இருக்கேன் அப்படிங்கவும், என்னடி சொல்ற, ஆமாண்டி போன டைம் வந்து வீட்டுக்கே வந்துட்டு ஸ்ருதி கிட்ட கேட்டதுக்கு நான் போய் எங்க அம்மாட்ட கேட்டு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டா, அதனால இப்ப நேரடியா நான் அவங்க அம்மாட்டே போய் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லவும், நீ கேட்டா தருவாங்களா அப்படின்னு சொல்லி வித்யா கேக்குறாங்க. இல்லடி அந்த சுதா வந்துட்டு என்னை வந்து பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க, அதனால கண்டிப்பா வந்து நான் கேட்டா தருவாங்க, பாத்துடி ஏதோ வில்லங்கத்துல மாட்டிக்காத அப்படின்னு சொல்லுவோம். இல்ல அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே இங்க ரோஹிணி வந்துட்டு சுதாட்ட வந்து பணம் கேட்கறாங்க. அதை கேட்ட சுதாக்கு பாத்தீங்கன்னா எனக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. என்னம்மா திடீர்னு வந்து இப்படி முப்பது லட்சம் கேட்கற அப்படின்னு சொல்லவும், இல்லன்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டா தேவைப்படுது, நீங்க கொடுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லவும், இங்க சுதா பாத்தீங்கன்னா இந்த அண்ணாமலை குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம்னு சொல்லி நம்மளும் எவ்வளவு ட்ரை பண்ணணும், ஆனா எதுவுமே வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாம போயிருச்சு. இப்ப நமக்கு தானா ஒரு விஷயம் தேடி வந்திருக்குது, இதை வச்சே கண்டிப்பா நம்ம வந்துட்டு அந்த வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சுதா பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே வந்துட்டு ரோஹிணிக்கு அந்த முப்பது லட்சத்தை எடுத்து கொடுத்துறாங்க. அதை வாங்கின ரோஹிணி ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆண்டி இந்த பணம் வந்துட்டு உங்களுக்கு கூடிய சீக்கிரமா நான் திருப்பி தந்துடுறேன், ஆனா எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, இந்த நான் உங்ககிட்ட பணம் வாங்கின விஷயத்தை எங்க வீட்டுல யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. இங்க சுதா வாசுதேவனுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும், அதை கேட்டு அவரு, ஆஹ் நல்ல காரியம் பண்ண சுதா, இந்த விஷயத்தை வச்சு இந்த அண்ணாமலையும் முத்துமே அவமானப்படுத்திட்டு நம்ம மோளையும் மாப்பிளையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வில்லத்தனமா சொல்லிட்டு சிரிக்கிறாரு.